அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாடு. பொறையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. பஞ்சம் பிணி பகையால் பெரும் சுமை வந்த காலத்தும் தாங்கிக் கொண்டு கொடுத்துதவ மக்கள் நாட்டுக்கு வரியை செலுத்துதல் வேண்டும். எத்தகைய இடர்களையும் போக்கி அருளக்கூடிய ஆற்றல் உண்மை ஞான குருவுக்கு மட்டுமே உண்டு என்ற ஆறுமுக பெருமானே, முருகா என்று கூறி விழித்தெழுகின்றவருக்கு நாள் முழுவதும் நல்ல பலனளிப்பார். பசித்தீர உணவளிப்பார். பிறருக்கு உணவளிக்க பக்குவத்தை தருவார். உயர்வடைய பண்பை தருவார். பயம் நீங்க அருள் தருவார். முருகா, இவ்வுலகிற்கே தந்தையானவனே, உமக்காக சேவை செய்திட வேண்டும். அப்போது என்னை வருத்தும் வினை வந்து உறுத்தும் போதும் வருந்தாமல் உமது திருவடிக்கு தொண்டு புரிந்திட வேண்டும். ஞானபண்டிதா, வடிவேலா, தேசிகா, ஏது பிழை செய்தாலும் மன்னிக்க வேண்டும் என்று உம்மிடத்தில் கேட்பதை விட பிழை ஏதும் செய்யாமல் எங்களை காத்திட வேண்டும் என்று வேண்டுகின்றோம். அரங்கா முருகா, அருட்பிச்சை கேட்கின்றோம். எங்களது எண்ணமெல்லாம் உமது நினைவாக மாற்றிட வேண்டும். உம்மை தாங்கிடும் சக்தி எங்களுக்கு இல்லை. அதனால் உமது தர்மத்தை சுமந்திடும் ஆற்றலை உமது அருளாலே பெற்று உம்மை சுமந்திடுவோம் சுகமாக. மங்கள மூர்த்தியே, பிரணவ ஒளியாக வந்து எங்களை தடுத்தாட்கொண்டிட வேண்டும். பஞ்சத்தால் பிணியால் பெருஞ்சுமையால் வருந்தாது வடிவேலன் காத்திடுவான் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்திட அருள் புரிந்திட வேண்டும். எங்களையும் நாட்டையும் காப்பாற்றிட வேண்டும். அதற்கு தாங்கள் விரைந்து வெளிப்பட வேண்டும். அதற்கு நாங்கள் என்ன செய்திட வேண்டும் என்பதை உணர்த்திட வேண்டும். குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.